அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ரெண்டு இங்கிலீஷ் படத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு படம் வந்து சென்டினல்னு ஒரு படம், இன்னொரு படம் வந்து சென்ட் ஆஃப் உமன் அப்படின்ற ஒரு படம். இந்த ரெண்டு படத்தினுடைய கதை நான் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த ரெண்டு படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து sentinel. அமெரிக்க ஜனாதிபதியை பாதுகாக்கிற சீக்ரெட் சர்வீஸ் ஏஜென்ட்டாக இருக்கிறவர் இந்த படத்தினுடைய கதாநாயகன் பேட் கேரிசன். அவர் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் ஒரு பழுத்த அனுபவசாலி. ஒரு முறை முன்னாள் ஜனாதிபதி ரொனால்டு ரீகனை வந்து ஒரு கொலை முயற்சியிலேருந்து பாதுகாப்பாக தப்பிக்க வைக்கிறாரு. அதனால மற்ற போலீஸ் அதிகாரிங்களாம் இவர் மேலே வந்து ரொம்ப மதிப்பும் மரியாதையும் வச்சுருக்காங்க. இது நடுவில் இப்போ இருக்கிற ஜனாதிபதியை கொலை பண்ணுறதுக்காக வெளியிலேருந்து ஒரு கும்பல் வந்து முயற்சி பண்ணுறாங்க. அந்த முயற்சிக்கு வந்து இங்கே சீக்ரெட் சர்வீஸ் ஏஜென்ட்லேயே யாரோ ஒருத்தர் அவங்களுக்கு உளவு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டு இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்காக டேவிட் என்ற பேரில் வந்து ஒருத்தர் வராரு. அவர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது ஏற்கனவே டேவிட்டுக்கும் கேரிசனுக்கும் ஏற்கனவே ஆகாது. அவர் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது இந்த சீக்ரெட் சர்வீஸில் இருக்கிற கேரிசன் மேலே அவருக்கு சந்தேகம் வந்து ஒரு கட்டத்தில் வந்து கேரிசனை அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு அவர் வீட்டுக்கு போயிடுறாரு. வீட்டுக்கு போய் கேரிசனை அரெஸ்ட் பண்ண போகும்போது அவர்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி கேரிசன் ஓடி போயிடுறார். அப்படி வெளியே ஓடி போன கேரிசன் வந்து தான் ஒரு நிரபராதின்னு நிரூபித்து அதே நேரத்தில் அந்த வெளியிலேருந்து பிரசிடெண்ட்டை கொலை பண்ண ட்ரை பண்ணுற அந்த கும்பல்கிட்ட இருந்து ஜனாதிபதியை எப்படி காப்பாற்றினாரு அப்படின்றது தான் இந்த படத்தினுடைய கதை. இந்த படத்தினுடைய கதை வந்து ரெண்டாயிரத்தி மூணில் ஒரு முன்னாள் சீக்ரெட் சர்வீஸ் ஏஜென்ட்டால் இதே பேரில் எழுதப்பட்ட ஒரு நாவலுடைய அடிப்படையில் இந்த படத்தை எடுத்திருக்கிறாரு இந்த படத்தினுடைய டைரக்டர் கிளார்க் ஜான்சன். இந்த படத்தில் வந்து ரெண்டு விஷயத்தை வந்து முக்கியமாக சொல்லலாம். ஒன்று வந்து இந்த சீக்ரெட் சர்வீஸ் ஏஜென்ட்டாக நடிச்சிருக்கிற மைக்கேல் டக்ளஸனுடைய சூப்பரான ஆக்டிங்கு, ரெண்டாவது இந்த படத்தினுடைய விறுவிறுப்பான திரைக்கதை. இந்த படம் வந்து ஃபஸ்ட்டு எந்த படம் பார்த்தாலும் ஒரு படம் ஒரு பத்து நிமிஷத்தில் நம்மளை வந்து எஃபெக்ட் பண்ணிடுச்சுன்னா அந்த படம் உண்மையிலேயே நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த படம் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இருந்த கடைசி வரைக்கும் விறுவிறுன்னு போகிறதுனால இந்த படம் வந்து ஒரு ஆக்ஷன் த்ரில்லராக, ஆக்ஷன் த்ரில்லர் விரும்பி பார்க்குற ரசிகர்களுக்கு இந்த படம் வந்து கண்டிப்பாக பிடிக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சென்ட் ஆஃப் உமன் அப்படின்ற படத்தை பற்றி பார்க்க போகிறோம். சார்லி சிம்ஸ் ஒரு பதினேழு வயசு ஸ்கூல் படிக்கிற பையன். இந்த பையன் வந்து ரொம்ப கொயட்டான பையன். இவன் கூட இவன் கிளாஸில் படிக்கிற ஒரு மூணு பேர் வந்து அந்த ஸ்கூல் ஹெட்மாஸ்டரை வந்து அவமானப்படுத்துகிறாங்க. ஆனால் அந்த மூணு பேர் யாருன்ட்டு ஹெட்மாஸ்டருக்கு தெரியாது. அதனால் சார்லி சிம்ஸை கூப்பிட்டு, உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அந்த மூணு பேர் யாருன்ட்டு என்கிட்ட சொல்லு அப்படின்ட்டு அந்த ஹெட்மாஸ்டர் வந்து சார்லி சிம்ஸ் கிட்ட கேட்குறாரு.
ஆனால் சார்லி சிம்ஸுக்கு அந்த மூணு பேர் வந்து யாருன்னு தெரியும். ஆனாலும் அவங்கள காட்டி கொடுக்காம ஹெட்மாஸ்டர்கிட்ட, இல்லை சார் எனக்கு அவங்கள சரியாக நான் பார்க்கல, யாருன்னு தெரியாது அப்படின்னுறான். உடனே ஹெட்மாஸ்டர் கோவப்பட்டு, சரி உனக்கு தெரியாது இல்லை, இப்போ வந்து வீக்கெண்டுக்கு வந்து ஸ்கூல் வந்து லீவு விட்டுடுறாங்க, இந்த லீவு முடிச்சுட்டு திங்கக்கிழமை மறுபடியும் ஸ்கூல் திறக்கும்போது நீ வருவீங்கல்ல எல்லாரும் உள்ள, அன்னைக்கு வந்து நான் அந்த ஸ்கூலில் ஒரு பெரிய மீட்டிங் வச்சு எல்லார் முன்னாடியும் நீ அந்த மூணு பேர் யாருன்ட்டு உங்கள்கிட்ட கேட்பேன், அன்னைக்கு நீ அந்த மூணு பேர் யாருன்ட்டு சொல்லணும், அப்படி சொல்லலைன்னு வச்சுக்கோ உங்களை எல்லாரையும் இந்த ஸ்கூலை விட்டே துரத்திடுவேன் அப்படின்ட்டு சார்லி சிம்ஸை வந்து மிரட்டுறார். இது நடுவில் சார்லி சிம்ஸுக்கு வந்து கிறிஸ்மஸ் நெருங்குது, ஊருக்கு போனோம், போகிறதுக்கு கையில் பைசா இல்லை, இவன் ஒரு ரொம்ப ஏழ்மையான குடும்பம் தான். அதனால் இந்த வீக்கெண்டில் வந்து ஏதாவது ஜாப் கிடச்சதுன்னா போய் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜாப் வந்து வருது. இந்த மாதிரி ஒரு வயசானவரை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜாப் கிடைக்குது. சரின்ட்டு அங்கே போயிட்டு அந்த வயசானவர் கிட்ட வேலைக்கு போகிறான். அங்கே போனால் தான் தெரியுது அந்த வயசானவர் வந்து மிலிட்ரியிலேருந்து ரிட்டையர்டான ஒரு மிலிட்ரி ஆஃபீஸரு. அவர் வந்து மிலிட்ரியில் வேலை பார்க்கும்போது ஏற்பட்ட ஒரு சின்ன விபத்துனால ரெண்டு கண்ணும் அவருக்கு பறி போயிடுது. அந்த ரெண்டு கண்ணும் போனாலும் ஆனால் ஆள் வந்து பயங்கர ஷார்ப்பு. அவருக்கு என்னன்னா ரெண்டு கண்ணும் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை வேற. அதனால யாரை பார்த்தாலும் எரிஞ்சு விழுற விழுறாரு, ஒரே திட்டு தான் எல்லாரும். இவன் வந்து உள்ளே போ போகிறான். போயிட்டு சார் வேலைக்கு ஆள் கூப்பிட்டுருந்தீங்க உங்களை பார்த்துக்கிறதுக்காக அப்படின்னு இவனை பார்த்தும் ஒரே கற்று கத்துட்டு போடா வெளியே அப்படின்னு தேத்திடுறாரு. சரின்னு ரூமை விட்டு இவன் வெளியில் வரான். வெளியில் வந்து அவருடைய பொண்ணு வெளியில், நீ கொஞ்சம் தயவு பண்ணி அவரை கொஞ்சம் பார்த்துக்கோ, நாங்கள் அந்த வீக் எண்டுக்கு வந்து நாங்கள் வந்து எல்லாரும் நானு என் ஹஸ்பண்டு குழந்தைங்கள்லாம் ஊருக்கு போகிறோம், அவர் அப்படி தான் கத்துவார், நாங்கள் எங்கள் கூட ஊருக்கு வான்னு கூப்பிட்டாலும் அவர் வரமாட்டார், அதனால் நாங்கள் போயிட்டு வர வரைக்கும் தயவுசெய்து இவரை கொஞ்சம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கேட்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கெஞ்சி கேட்கவே இவனும் சரின்னு ஒத்துக்கிறான். அவங்க வந்து அவன் ஹஸ்பண்டு குழந்தையோட சேர்ந்து அவங்க வெளியில் போயிடுறாங்க. இவன் மறுபடியும் வீட்டுக்குள்ளே போகிறான். போன உடனே அவர் கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாரு, நீ தானே, என்ன வேணும், எதுக்கு மறுபடியும் வந்த உள்ள அப்படின்னோடனே இவன் கம்முன்னு நின்றுட்டு இருப்பான். சரி எல்லாம் சூட்கேஸ்லாம் எடுத்து வச்சு அந்த துணியெல்லாம் எடுத்து உள்ளே வை அப்படின்னு. சரி எதுக்கு சொல்கிறாருன்னு தெரியலையான்னு சொல்லிட்டு துணியெல்லாம் எடுத்து லக்கேஜில் வைப்பான்.
எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம வந்து நியூயார்க்கு போகிறோம், கிளம்பு சீக்கிரம் போகலாம் அப்படின்னு. இவனுக்கு திக்குன்னு ஆகிடும். என்னடா ரெண்டு நாள் இங்கே இருந்து பார்த்துக்குன்னு சொல்லிட்டு தான் அந்த பொண்ணு சொல்லிட்டு போச்சு, இவர் நான் நியூயார்க் போகணும் அப்படின்றாருன்னு சொல்லிட்டு, சார் நான் ஏன் ஏன் சார் உங்கள் கூட நியூயார்க் வரணும், எனக்கு திங்கக்கிழமை ஸ்கூல் இருக்குது சார் அப்படின்றான். திங்கக்கிழமை ஸ்கூல்லாம் அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இவனை கூப்பிட்டுக்கிட்டு நியூயார்க்கு போயிடுறார். இப்போது இந்த பையனுக்கு வந்து ஸ்கூலில் ஒரு பிரச்சனை, இப்போ கிறிஸ்மஸுக்கு போகிறதுக்கு பணம் ஒன்று வேணும், இந்த பிரச்சனை, அதுக்காக தான் இவர்கிட்ட வந்து மாட்டினான். இப்போ அவர் அந்த மிலிட்ரி ஆஃபீஸருக்கு என்ன பிரச்சனைன்னா அவருக்கு கண்ணு போயிடுச்சு, இனி நமக்கு வாழ்க்கையில் ஒன்றும் கிடையாது, கொஞ்ச நாள் வந்து நியூயார்க்லேயாவது போய் ஜாலியாக ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த பையனை கூப்பிட்டுக்கின்னு அவர் போகிறாரு. அவரும் பயங்கர டிப்ரெஷனில் இருக்கார். இப்படி இந்த ரெண்டு விதமான இந்த மனிதர்கள் எதிர்பாராமல் சந்திச்சுக்கிட்டு நியூயார்க்கு போனதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில் என்னென்ன நடந்தது அப்படின்றது தான் இந்த படத்தினுடைய கதை. இந்த படத்தில் வந்து முக்கியமாக ஹைலைட்டாக சொல்லணும் அப்படின்னா அல்பாசினோவோட ஆக்டிங்கை தான் சொல்லணும். அவர் தான் அந்த மிலிட்ரி கண்ணு தெரியாத மிலிட்ரி ஆஃபீஸராக இந்த படத்தில் நடிச்சிருப்பார். ஒவ்வொரு பிரேமுக்கும் சும்மா அப்படியாப்பட்ட ஒரு அற்புதமான ஆக்டிங். யாருக்கிட்டையாவது வந்து அவர் பேசுகிற விதம், இந்த பையனை வந்து மிரட்டுற விதம், யாராவது லேடிஸை வந்து வந்து இவர்கிட்ட வந்து பேச வந்தாங்கன்னா மோப்பத்திலேயே வந்து அவங்க என்ன சென்ட்டு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட சொல்லி அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுறது, இந்த சீனெல்லாம் வந்து அல்பாசினோ செம்ம ஆக்டிங்கு பண்ணியிருப்பார். அவருக்கு அப்புறம் இந்த பதினேழு வயசு பையனாக வந்து சார்லி சிம்சன்ற கேரக்டரில் வந்து கிறிஸ் ஓடனல் அப்படின்ற நடிச்சிருப்பார். இப்போ அல்பாசினோவுடைய ஆக்டிங் வந்து செவுத்துல அடிச்ச பந்து மாதிரி இவங்ககிட்ட தான் அந்த ஆக்டிங்கை அனுப்புவார். இதுக்கு இவன் வந்து ரிப்ளை வந்து ரியாக்ஷன் வந்து பக்காவாக கொடுக்கணும். கொடுத்தாதான் அல்பாசினோவுடைய ஆக்டிங்காக அங்கே எடுப்படும். அந்த அளவுக்கு இருக்கணும்னா இந்த பதினேழு வயசு பையனாக நடிக்கிற கிறிஸ் ஓனல் ரொனால்டுடைய ஆக்டிங்கும் சூப்பராக இருக்கணும். அந்த அளவுக்கு அவரும் அருமையாக பண்ணியிருக்கிறாரு. பண்ணியிருக்கிறாருன்றத விட அவர்கிட்ட அந்த அளவுக்கு ஆக்டிங்கை வந்து இந்த படத்தினுடைய டைரக்டர் மார்டின் பிரஸ்ட் வந்து வாங்கியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது, இந்த சென்ட் ஆஃப் உமன் படத்தை வந்து பெரிய பெரிய டைரக்டர்லாம் உங்களுக்கு பிடிச்ச ஹாலிவுட் படம் எதுன்னு கேட்டால் அவங்க சொல்கிற படங்களில் கண்டிப்பாக இந்த படமும் இருக்கும். அப்படியாப்பட்ட ஒரு அற்புதமான படம் இது. இந்த படத்தில் வந்து அல்பசினோடைய பிரமாதமான ஆக்டிங்காக ஆஸ்கார் அவார்டு கொடுத்தாங்க இந்த படத்துக்காக. இந்த ரெண்டு படமே வந்து நெட்ஃப்ளிக்ஸில் அவைலபிளாக இருக்குது. இது வரைக்கும் இந்த ரெண்டு படத்தையும் பார்க்காம மிஸ் பண்ணவங்க கண்டிப்பாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள்.